N D A கூட்டணியில் இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது எம்பிகள் ஒரு விசித்திரமான விஷயத்தை செய்திருக்கிறாங்க. என்ன செய்தார்கள், எதற்காக இந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க? இது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக பணியாற்றிய நபர் இந்தியாவை விட்டு தப்பி ஓட்டம், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன, இது சார்ந்த முழு விவரத்தை தான் நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். அரசியல் காணொலிகள் பார்ப்பதில் நீங்க ஆர்வமா இருந்தா மறக்காம நம்மளுடைய Ko Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு இந்த வீடியோ பத்தின கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியாவுடைய தேர்தல். இந்தியாவுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையராக பதவி வகித்தவர் தான் ராஜீவ் குமார். இவர்கள் இந்தியாவை விட்டே தப்பி ஓடி இருக்கிறாங்க. எங்க ஓடுனாங்க, என்ன காரணம், யாரு அவரை இந்தியா modi அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விமான நிலையத்திலிருந்து அவர் யார் வெளிநாட்டுக்கு போறதுக்கு அனுமதித்தாங்க அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு கேள்விகள்லாம் இருக்கு. இல்ல யாரால அவர் தப்பி ஓடுனாரு, அந்த மாதிரியான கேள்விகள்லாம் எழும்புது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல rahul gandhi அவர்கள் கேட்கிறாரு, தேர்தலில் மோசடி இருக்கிறதா எங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்ப ராஜீவ் குமார் அவர்கள் என்ன விஷயத்த பதிவு பண்ணியிருந்தாருன்னா, எங்களுக்கு ஆதாரம் தரத்துக்குலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆதாரங்களை நாங்க கொடுத்துட்றோம், அதுல இருந்து நீங்க ப்ரூஃபை கண்டுபிடிக்கிறது கிட்டத்தட்ட மூவாயிரம் வருடம் ஆகும் அப்படின்னு சொல்லி ஏளனமா பேசுனது, எகத்தாளமா பேசின காணொலிகள்லாம் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்குது. அப்படியாக அவர் அப்படி பேசியிருந்தாரு. நம்ம தலைவர் தான் ஆரிய மாசத்துல மோசடிய கண்டுபிடிச்சு கர்நாடகாவில் நடந்ததெல்லாம் சொல்லிட்டாருல்ல. அதுவே டிஜிட்டல் பட்டியல கொடுத்திருந்தா மூணு நிமிஷம், அதிகபட்சம் மூணு நிமிஷம் இல்ல முப்பது நிமிஷத்துக்குள்ள யார் யார் மோசடி செஞ்சிருக்கிறாங்க எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா அதை தான் தர விடாம மறுத்துட்டாங்க, தவிர்த்துட்டாங்க. இப்படியாக இருக்கிற பட்சத்தில் ஏன் தப்பி ஓடுனாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புது இல்ல. ஒருவேளை rahul gandhi அவர்கள் தேர்தல் ஆணையத்தின் சார்பாக பாஜகவுக்கு கைபாவையாக செயல்பட்டதெல்லாம் அம்பலப்படுத்தினதுனால, தேர்தல் ஆணையம் சந்தி சிரித்து கொண்டிருக்கிறதுனால யாருக்கும் தெரியாம ஓடிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வருது. சரி, அவர் எங்க போயிருக்கிறாரு அப்படின்னு பத்திரிகைகள்லாம் வெளியிடக்கூடிய ஒரு செய்தியா என்ன இருக்குதுன்னா, ஈரோ ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மால்டா அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருக்கிறதெல்லாம் தகவல் தெரிவிக்கிறாங்க. இங்கிருந்து அவர் ஏன் அங்க போகணும், இல்ல தேர்தல் ஆணையத்துல மோசடி தான் நடந்தது அப்படின்னு நூறு சதவீதம் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை சிறை தண்டனை அப்படிங்கிறதுனால ஓடிட்டாரா இப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் எழும்புது. ஆனா இதே மாதிரிதான் பங்களாதேஷ்ல முன்னாள் பிரதமராக இருந்த ஹசீனா அப்படிங்கிறவங்களுக்கு நடந்த ஒரு விஷயத்தை நான் இந்த நேரத்துல குறிப்பிட நினைக்கிறேன். அதாவது தொடர்ந்து மக்கள் எதிர்ப்புங்க அந்த பிரதமருக்கு, அவங்க ஓட்டு போட கூட நினைக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாமே எதிர்த்துட்டு தான் இருக்கிறாங்க, இவங்க வரவே வேணாம்னு நினைக்கிறாங்க. அப்படியும் அப்படி இருந்தும் பங்களாதேஷ்ல பிரதமர் ஹசீனா அவர்கள் ஜெயிக்கிறாங்க. இது எப்படி அப்படின்னு ஆய்வு பண்ணும் பொழுது தேர்தல் ஆணைய மோசடி தெரிவிக்கப்பட்டு தேர்தல் ஆணையரை இரவோடு இரவா கைது செய்த விஷயமெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி இந்தியாவுல நடந்துடக்கூடாது என்பதற்காக தப்பி ஓடிட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. நிச்சயமாக தேர்தல் மோசடியில் ஈடுபட்டவர்கள் சிறை தண்டனையை அனுபவிப்பாங்க அப்படின்னு எல்லாராலும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. இப்படி போயிட்டு இருக்கிற பட்சத்தில் இன்னொரு விஷயம் பூகம்பம் வெடிச்சிருக்கு. அதாவது என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது எம்பிக்கள்ங்க, கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது சொல்றாங்க, ஆனா நாற்பதுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, rahul gandhi அவர்களை சந்தித்து கை குலுக்கி இருக்கிறாங்க. எந்த விஷயத்துல? இத்தனை நாளா அவங்க bjp க்குள்ளவே இருந்துட்டு எங்களோட இந்த விஷயத்தெல்லாம் பேச முடியல, எங்களுக்கே சந்தேகம் இருந்துச்சு, எங்களோட அரசியல் பயணத்துக்கே இதெல்லாம் ஆபத்தா இருந்துச்சு, அதை நீங்க தைரியமா இன்னைக்கு வெளிப்படையா உடைச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi கிட்ட என்டிஏ கூட்டணியில் இருக்கிறவங்க கை குலுக்குனது மட்டும் இல்லாம ஆட்சி மாற்றத்தை நீங்க நிகழ்த்துங்க, அதுக்கு ஆதரவா நாங்க துணை நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கிறாங்க. அப்ப என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கட்சிகள்லாம் யாரு, எத்தனை எம்பிகள் இருக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஆனா சமீபத்துல இன்னொரு விஷயமும் பரவலா பேசப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதாவது ரேவந்த் ரெட்டி ரேவந்த் ரெட்டி அவர்களும் சொல்லியிருக்கிறாரு, சந்திரபாபு நாயுடு ஏன் rahul gandhi யை போய் சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதாவது சந்திரபாபு நாயுடு வந்து rahul gandhi யை சந்தித்து இந்த தேர்தல் மோசடியெல்லாம் பத்தி பேசுனதால அண்மையில தகவல் பேசிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா அலைன்ஸ் சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்ததாகவும் சொல்லப்படுறாங்க. அதாவது இந்தியா அலைன்ஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு தான் பிரசிடென்ட் பதவி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆஃபர் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அப்ப ஆஹ் சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களுக்கும் தான் இந்தியா அலைன்ஸ் உருவாகிறதுக்கு ஒரு காரணமா இருந்தாங்க. இப்ப அவங்க விட்டுட்டு என்டிஏ கூட்டணிக்கு போயிருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். மறுபடியும் இந்தியா இந்தியா கூட்டணி இந்த விஷயங்கள்லாம் தரதா சொன்னா உடனே இந்தியா கூட்டணிக்கு தாவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுகிறது.
இந்த விஷயத்துல சமீபத்திலாம் இந்த விஷயம் ஏன் இப்ப பெரும் பரபரப்பா பேசப்பட்டு வருதுன்னா, தேர்தல் ஆணைய மோசடிய எந்த எதிர்கட்சி தலைவரும் தைரியமா பேசாம ஒரு தன்னிச்சையான ஒரு தலைவரா இருந்து, தன்னிகரற்ற தலைவரா இருந்து மக்கள் மத்தியில அம்பலப்படுத்தி இருக்கிறார். அப்படிங்கிறதுனாலதான் அனைத்து கட்சிகளுடைய ஆதரவையும் பெற்றிருக்கிறார் rahul gandhi. அந்த அளவுக்கு ஆதரவு அவர் பெற்றிருக்கிறாரு. சரி, எந்தெந்த இந்தியா அதாவது என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்தெந்த கட்சிகள் எவ்வளோ எம்பிக்கள்லாம் போய் சந்திச்சிருக்கிறாங்க, போனா என்ன நிலைமை ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது டிடிபி தெலுங்கு தேசம் கட்சி, அதுல வந்து கிட்டத்தட்ட பதினாறு எம்பிக்கள் இருக்கிறாங்க. அதுல ஒரு ஆறு எம்பிக்கள் போய் சந்தித்ததா சொல்லப்படுது. இப்படி சந்திச்சிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு என்டிஏ கூட்டணியில எம்பிக்கள். அவங்க வீட்டில் சிபிஐ இடி ரைடு விடுவதற்கு முயற்சி எடுத்துட்டு இருக்கிறதா பாஜக அரசாங்கம் முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்களாமா. அந்த தகவலும் வெளியாயிருச்சு. இப்ப என்டிஏவில இருந்து இந்த இருபத்தி ஒன்பது பேர் போயிருக்கிறாங்கல்ல rahul gandhi யை சந்திக்க, இந்த செய்தியை கேட்ட உடனே ஜே பி நட்டா, நிர்மலா சீதாராமன், ரவிசங்கர் மற்றும் bjp யில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர்கள்லாம் ஆடி போயிட்டாங்க, அதிர்ச்சி ஆகி போயிட்டாங்க. வேணாம் வேணாம், நீங்க இந்தியா கூட்டணிக்கு போவாதீங்க, எவ்வளவு பணம் வேணாலும் தரோம் அப்படிங்கிற மாதிரியான பேசின தகவல்லாம் வெளியாயிட்டு இருக்கு சமூக ஊடகத்திலும் பத்திரிகையிலும். அப்ப bjp யோட நிலைமை என்ன? ஏற்கனவே மைனாரிட்டி ஆட்சியில தான் இருக்காங்க. அதாவது என்டிஏ கூட்டணியிலிருந்து பிரிந்து விட்டா bjp யோட நிலைமை என்னவாகும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதாவது அடுத்து அடுத்த கட்சி ஜேடியு. ஜேடியுல கிட்டத்தட்ட பன்னெண்டு எம்பிக்கள் இருக்கிறாங்க. அதுலயும் ஒரு ஆறு ஏழு எம்பிக்கள் போய் சந்தித்ததா சொல்லப்படுது. ஜேடியு அடுத்து பீகார்ல ஆட்சிக்கு வந்தாலும் வரலைனாலும் நிதிஷ்குமார் வந்து முதல்வரா இருக்க மாட்டார் அப்படிங்கிறது அவருடைய உடல்நிலை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்காமா. அதனால ஆட்சிக்கு வந்தாலும் சரி வரலைனாலும் சரி அடுத்து நிதிஷ்குமார் பதவியில் இருக்க போறது இல்லை அப்படிங்கிறது எல்லாராலையும் தகவல் தெரிவிக்கப்படுது. இது மட்டும் இல்லாம சிவசேனா கட்சி, சிண்டே கட்சி, எஸ்ஹெச்எஸ் என்று சொல்லக்கூடிய அதுல ஒரு ஏழு எம்பிக்கள். இது மட்டும் இல்லாம எல்ஜேபி, எல்ஜேபி யாருடைய கட்சி? சிராக் பாஸ்வானது. அதுல வந்து ஒரு அஞ்சு எம்பிக்கள் இருக்காங்க, அவங்கள போய் சந்திச்சிருக்கிறாங்க. நேரடியா சிராக் பாஸ்வான் இதுக்கு முன்னாடி வக்ஃபு வாரிய சட்டத்திருத்தை எதிர்த்து பேசியிருக்கிறாரு, இந்த எஸ்ஐஆர் ரிவிஷன் எதிர்த்து பேசியிருக்கிறாரு. அங்க சுட்டு படுகொலை செஞ்சாங்கல்ல bjp சார்ந்த ஒரு பிரமுகர். அப்ப இது வந்து என்ன ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் பல போயிட்டு இருக்குதுன்னு bjp க்கு எதிராக பல விஷயங்கள் வெளிப்படையா பேசியிருக்கிறாரு. அப்ப அவருமே என்டிஏ கூட்டணியில தொடர போறதா இல்ல அப்படிங்கிறது தெரிய வருது. ஏன்னா பீகார் தேர்தலை வந்து அவர் தனியா சந்திக்க இருக்கிறதாவும் அவங்களுடைய தொண்டர்கள் எல்லாமே வேட்பாளர்களா எல்லா தொகுதியில நிறுத்த போறதாகவும் அவர் பேசிட்டு இருக்கிறாரு.
ஏற்கனவே ஒரு கேபினெட் மினிஸ்டர், அப்புறம் ஏன் இந்த இந்த எலெக்ஷனுக்கு வந்து போட்டியிடுறாரு, சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போறாரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. ஒட்டுமொத்தமாக என்டிஏ கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாமே bjp யில இருந்து கலண்டுக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நல்ல தெல்ல தெளிவா தெரிய வருது. பார்ப்போம், அவங்க அத்தனை பேரும் கலண்டா போகக்கூடிய அடுத்த ஒரே கூட்டணி இந்தியா கூட்டணி தான். அடுத்து ஆர்எல்டி, ஆர்எல்டியில வந்து ஒரு ரெண்டு எம்பிக்கள் இருக்காங்க, அவங்களும் சந்திச்சிருக்கிறாங்க. ஜேஎஸ்பி இந்த கட்சியில இருக்கக்கூடிய ரெண்டு எம்பிக்களும் போய் சந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது எம்பிக்கள் சொல்றாங்க. நாற்பதுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் ராகுல் அவர்கள் செய்த விஷயத்துக்கு பாராட்டு தெரிவித்தோம், நாங்க உங்க கூட நிற்கிறோம், உறுதியா நிக்கிறோம், நீங்க செய்யறத செய்யுங்க, ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துங்கன்னு என்டிஏ கூட்டணியில் இருக்கிறவங்களே போய் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இத்தனை நாளா என்டிஏ கூட்டணியில் இருந்துகிட்டு இந்த விஷயத்தை எப்படி சொல்றது, தலையும் புரியாம வாழும் புரியாம எங்க சொல்றது, துணிச்சல் இல்லாம ஒரு பயத்துடனே இருந்திருக்கிறாங்க. அந்த பயத்தெல்லாம் உடைத்தவராக இருக்கிறார் rahul gandhi அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. rahul gandhi அவர்கள் செய்த விஷயத்தினால ஒரு பக்கம் எம்பிகள் எல்லாம் போய் ராகுல் காந்தியை நேரடியா சந்திக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்தியாவுடைய தேர்தல் தலைமை ஆணையரா பணியாற்றி வந்த ராஜீவ்குமார் அவர்கள் இந்தியாவிட்டே தப்பி ஓடிட்டாரு. அதாவது இந்த ஆட்சியில மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா யாராவது தப்பு செஞ்சிட்டாங்க அப்படின்னு வெட்ட வெளிச்சத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஓடிடுறாங்க. அப்ப அவங்க ஓடுறதுக்கு பின்புலமா இருக்கிறது யாரு, அவங்க ஓடுறதுக்கு காரணமா இருக்கிறது யாரு, அவங்கள ஓட சொல்றது யாரு, ஓடுறதுக்கு உதவி செய்யறது யாரு, இப்படிங்கிற கேள்வி எல்லாம் மக்கள் மத்தியில எழும்பி கொண்டிருக்கிறது. அதுக்கெல்லாம் பதிலாக நிச்சயமா ஒரு நாள் உண்மை வெளிப்படும். இந்த ஆட்சி வந்து நிலைக்குமா? அதாவது பவர் இரு, அதிகாரம் இருக்கிற வரைக்கும் ஆடுவாங்க, அதிகாரம் இல்லைன்னா அடங்கி போயிடுவாங்கிறதெல்லாம் தெரியும். அனைத்து கட்சிகளும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கிறது என்னன்னா, இப்ப இருக்கக்கூடிய ஆட்சி சரியில்லை, எல்லா மக்களுமே எதிர்த்து rss bjp எதிர்த்து தான் நிக்கிறாங்க. அப்ப இந்தியாவுடைய பெரும்பான்மை வாக்கு இல்லாமலே எப்படி இவங்க வச்சுக்கிட்டு இவங்க ஆட்சி நடத்துறாங்க அப்படிங்கிறது கேள்விக்குறியாகி அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணமே தேர்தல் ஆணையம் தான் அப்படிங்கிற மாதிரி விஷயம் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஆனா இப்ப தேர்தல் ஆணையத்து மேல நூறு சதவீதம் உண்மை குற்றம் ஆயிடுச்சுன்னா தேர்தல் ஆணையம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அது ஏதோ கவனக்குறைவால நடந்துடுச்சுப்பா, கவனக்குறைவால எல்லாம் நடக்கிறது தான், டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல இந்த மாதிரி நடக்கிறது தான், இதுக்கு யாரும் பொறுப்பு கிடையாது அப்படிங்கிற ஒரு மாதிரியான விஷயத்தையும் சொல்லி மேல் பூச பூசி மழுப்ப பார்ப்பாங்க. அப்படி மழுப்புனாலும் யார் இதுக்கு பின்னாடி உண்மையாக மோசடிக்கு ஃபுல் சப்போர்ட் ஹெல்ப் பண்ணாரோ அவர் சிறை தண்டனை அனுபவிப்பார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆக இந்த வீடியோவில் பார்த்த தகவல்களை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் கோபாசாவோடு. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.